2026 மேச ராசியுடைய திருமண வாழ்க்கையில நம்ம பார்க்க போறோம். இவ்வளவு நாட்கள் இருந்த திருமண தடைகள், இந்த திருமண வாழ்க்கையில நீங்க பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்கீங்க, அதுலேருந்து விடுபடுறதுக்கு என்ன விஷயம் தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. நிச்சயமா வந்து உங்களுடைய திருமண தடை, அது போக திருமண வாழ்க்கை பிரச்சனைக்குடைய நிவர்த்தி, அதாவது சொல்யூஷன் வீடியோ அது. மேச ராசிக்கு 2025ல செவ்வாய் பலவீனம். குடும்பத்தில் நிறைய சண்டை போட்டிருப்பீங்க. ஒரு சில பேர் லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பிரேக்கப்பா இருந்திருக்கும். இல்ல திருமணம் வரம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த பொண்ணு வீட்டு வரைக்கும் போயிட்டு கடைசி நிமிஷத்துல வந்து இந்த வரன் தட்டி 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 போயிட்டே இருந்திருக்கும் ஒரு மேசராசிக்கும். இதுக்கு 2026ல சிறு சிறு விஷயங்கள் கையாளுற மூலியமா நமக்கு அந்த வரன் வந்து நம்ம சாதகமா அமைச்சிக்க முடியும். இந்த 2026ல இந்த ஒரு வசிய மந்திரங்கள் தொடர்ச்சியா ஒரு 48 நாட்கள் நீங்க பயன்படுத்திட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திருமணம் சார்ந்து இல்லை நீங்க ஃபெயிலியர்ஸ்ல, மேரேஜ் ஃபெயிலியர்ஸ்ல இருக்கு, லவ் ஃபெயிலியர்ஸ்ல கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். அதிகாலை 3:30 மணிக்கு எந்திரிச்சு அஷ்ட மாங்கல்ய யோகம் சர்வவசி, அஷ்ட மாங்கல்ய யோகம் சர்வவசி இந்த ஒரு மந்திரங்களை வந்து தொடர்ச்சியா 101 முறை, அதாவது 101 முறை ஜபிக்க வேண்டும் கண்களை மூடி. இந்த மந்திரங்கள் வந்து 48 நாட்கள் நீங்க பயன்படுத்தி வரப்போகும்போது நிச்சயமா மேச ராசிக்கு இந்த வருடங்கள் திருமணம் உண்டு. அது போக திருமண வாழ்க்கையில வந்து கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா, அதுவும் சரியாயிரும். அது போக வந்து நீங்க லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க லவ்வர் பிரிஞ்சிருக்கீங்க, இல்லை லவ் பிரேக்கப்ல இருக்கு, ஒன் சைட் லவ், இந்த மாதிரி விஷயம் இருந்தால் அதை பயன்படுத்தலாம். இது நீங்க பயன்படுத்த போகும்போது உங்களோட திருமணம் சார்ந்த அனைத்து விஷயமும் உங்களுக்கு சுபிக்ஷமா இருக்கும். நன்றி. நம்ம மேச ராசியுடைய வசியமை கொடுத்துட்டு இருக்கோம். அது போக வசிய தாய்த்து வசிய தகவல் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க கீழே வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.